வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து சிவப்பரிசியில் ஆப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு ரெசிபி போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஆப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப் உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு 4 மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ 4 மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். இதை ஒரு 5-6 டைம் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதுனால ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் மிக்சியில் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வடித்த சாதம் சேர்த்து அரைக்கணும். இப்போ இந்த அரிசியை சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து 1 கப் அளவுக்கு வடித்த சாதமும் தேங்காய் துருவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து நீங்கள் 1 கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் 1/2 கப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி, அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான உப்பு, அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். ஆப்பத்துக்கு மாவு வந்து நைஸாக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். ஆப்பத்துக்கு மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரைக்கும் போது தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் மாவு புளிச்சதுக்கப்புறம் இன்னும் தண்ணி வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து நீங்கள் கைட்டை தான் நல்லா கரைச்சி விடணும். ஏன் அப்படின்னா நம்ம ஜீனி தேங்காய்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் புளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். அதனால் கைட்டை நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த மாவை அப்படியே புளிக்க விட்டுருங்க. இது வந்து ஒரு 10 மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு ஆப்பம் நல்லா வரும். இப்போ இதில் தண்ணி சேர்த்தும் நீங்கள் கரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து கரைச்சிங்க அப்படின்னா ஆப்பம் நல்லா வாசமாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எது வேணாலும் சேர்த்து கரைச்சிக்கலாம். தண்ணி இல்லை தேங்காய் பால் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து உங்களுக்கு சுற்றி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆப்ப சட்டியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆப்ப சட்டி சூடானதுக்கப்புறமா தான் நீங்கள் ஆப்பம் ஊற்றணும். உங்களுக்கு வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நல்லா 2 கரண்டி மாவு விட்டு நடுவில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு கிறிஸ்பியாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 கரண்டி மாவு விட்டு இந்த மாதிரி நல்லா லேசாக சுற்றி விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ சுற்றி நல்லா எண்ணெய் விட்டு மூடி வச்சுருங்க.
இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி உங்களுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். இப்போ ஆப்பம் வெந்துருச்சு, நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த ஆப்பத்துக்கு நீங்கள் சிக்கன், மட்டன் இல்லை வெஜ்ஜு குருமா இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.